வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் உண்கலம் வெண்கலம், இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் ஈங்கியவர் தங்களோடே இந்துவே கூடி நின்றாலும் பாங்குறும் வெண்கலத்தில் பாத்திரம் உண்டாம் என்பர். தாங்குண புந்தி கூடில் தராவினில் பாத்திரம்தான் தாங்கும் கொங்கண தாங்கின தளர் மின்னலிடையாளே சொன்னது செய்யுள். இதன் பொருள் என்னென்ன, சுமக்க முடியாத பாரங்களை தனமாக சுமந்து மெலிந்த மின்னலை போன்ற இடையுடைய நங்கையே, ரெண்டு குடையவனும் செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகனுக்கு வெண்கல பாத்திரம் கிட்டும். மேற்சொன்ன ரெண்டு குடையவனும் செவ்வாயும் புதனும் கூடியிருந்தால் தாராவினால் ஆன பாத்திரம் கிட்டும். சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுளுடைய பொருள். ஒவ்வொரு பீரியடில் நல்லது இருந்ததெல்லாம் குறையுது அப்படிங்கிறதெல்லாம் அப்பப்போ பேசப்படுது. ஒரு காலத்தில், அதாவது செயலை விட்டு வெளியே வந்து அப்புறம் செயலுக்கு வந்துடுறோம். மண்பாண்டத்தில் சமைப்பார்கள், விறகு அடுப்பு வச்சு சமைப்பார்கள். இன்றைக்கி நிறைய பேர் ஒரு 40 வயசுக்கு கீழேன்னா தெரியுமா தெரியாதா தெரியல, ஒரு 50 கடந்து வாழ்ந்தவர்கள் அப்படின்னா சமையலறையே பார்த்திங்கன்னா கருக்கும்னு இருக்கும். ஏன்னா விறகு அடுப்பில் வச்சு இது பண்ணது. அந்த பாத்திரங்கள் அப்படிங்கிறதுலாம் பார்த்திங்கன்னா கறி எண்ணெய் மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி தான் நாம் கேஸ் கலாச்சாரத்துக்கு வந்துட்டோம். அப்போ இன்றைக்கி அந்த மாதிரி இல்லை. சரி, மண்பாண்டத்தில் சமைத்து விறகு அடுப்பு வச்சு சமைச்சது என்னென்னா இயல்புலேயே பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கெல்லாம் உடம்பு உஷ்ணமாகும். அந்த மண் பாண்டத்திலும் விறகடுப்புலையும் வச்சு சமைச்சா அந்த உஷ்ணத்தை குறைக்கும்பாங்க. மண் பாண்டத்தில் வைத்து சமைச்சு சாப்பிட்டா சைடு எஃபெக்ட் இல்லை, அப்படியே நேச்சர் அந்த மாதிரி வந்துடுது. ஆனால் மறுபடியும் என்னாச்சு, தன்னை எளிமையாக்கிக்க ஈய பாத்திரத்தை இது பண்ணோம். ஈய பாத்திரம் அப்படின்னு வச்சு சமைக்கும் போதே அதில் இருக்கும் ஏதோ ஊடுருவி நாம் குழம்பு வச்சாலும் சரி, சாதம் வடித்தாலும் சரி, இது பார்த்திங்கன்னா நான் அந்த உணவோடு கலந்து இது நம்மளுக்கு உள்ளார போச்சுன்னா இது ஒரு வகை மோசத்தன்மையை கொடுக்கும், நிறைய உறுப்புக்கள் பாதிக்கப்படும்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி மாற்ற முடியாத சூழலுக்கு இதெல்லாம் போயிடுச்சு. சரி, இதுக்கு வந்துடலாம். வெண்கல பாத்திரம் அப்படிங்கிறது இப்போ இருக்கிறவங்க பார்த்துருப்பாங்களா என்னன்னு தெரியாது. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரவுண்டு இருக்கும், அது கீழே இழுத்தா பிடிச்சா தேயாத மாதிரி. அதிலிருந்து மேலே பார்த்தீங்கன்னா அது ஒரு வித்தியாசமானதாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அதில் தான் பார்த்தீங்கன்னா, ஏன்னா அன்னைக்கு சூழல் என்ன அப்படின்னா, ஒரு வேளை சோறு ஆக்கிடுவாங்க. ஒரு வேளை சோறு ஆக்கிட்டால் ஒரு வேளை சுட சுட இருக்கும், ரெண்டு வேளையில் சுட சுட இருக்காது. இதில் இன்னொன்று என்னென்னா, நைட்டு சமைச்சாலும் காலையிலேயே அதை அடுத்த நாள் மத்தியானமாக பழைய சோறும்பாங்க. அதில் போட்டு அதை கரைக்கும் போது சிந்தாது. இந்த பாத்திரத்தில் உட்கொள்ளும் போது உடம்பு நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி எல்லாம் மாறி போச்சு, எல்லாமே மாறி போச்சு. அந்த காலத்தில் வெளியில் போய் காப்பி வாங்கிட்டு வர்றதுன்னா அந்த பித்தாளையிலான அந்த தூக்குப்போனி அப்படின்னு சொல்லுவாங்க, அதில் தான் போய் வாங்கிட்டு வருவாங்க. இன்றைக்கி ஃப்ளாக்ஸ் இந்த மாதிரி வந்துருச்சு இல்லையா? சரி, இருக்கட்டும். இந்த வெண்கல பாத்திரம் அப்படிங்கிறது உடம்புக்கு அவ்வளவு நல்லதான். இன்றைக்கி அந்த வெண்கலமே இல்லைங்கிற மாதிரி வந்துருச்சு. அது வந்து வெயிட்டெல்லாம் சாதாரண வெயிட் இல்லை, அவ்வளோ வெயிட் இருக்கும். அதெல்லாம் விளக்குறதுனாக்கா சாதாரணமாக இல்லை. சரி, இதெல்லாம் அந்த காலத்துக்கு உண்டானதை சொல்லியிருக்காங்க. இந்த காலத்துக்கு இதுக்கெல்லாம் பேசியும் ஒன்றும் இல்லை, முன் ஜென்மம் அப்படி இப்படின்னு ஒன்றும் கிடையாது. இதை விட்டுடலாம். செய்யுளின் பிற்பகுதிக்கு தாராவினால் ஆன பாத்திரம் அப்படிம்பாங்க. என்னென்னா இது ஒரு வகை உலோகம்தான், சாப்பிட்றதுக்கு அன்னைக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அந்த வகை உலோகத்துக்கு மேலே ஏதோ ஒரு கோட்டிங் போட்டுருவாங்க. அது பார்த்திங்கன்னா புழங்க புழங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த புழங்க புழங்க அந்த கோட்டிங் வந்து விட்டு போயிடும், அது கொஞ்சம் எடுத்துக்கும். அது உள்ளார பார்த்திங்கன்னா அது இரும்பிலான ஆன மாதிரிலாம் இருக்கும். அதுலேயும் நிறையா பேர் சாப்பிடுவாங்க.
அது கூட பார்த்துருக்கோம். இன்றைக்கி அதுவும் கிடையாது, இதுவும் கிடையாது. அப்போ என்ன, இதுக்கு முன் ஜென்மம் பார்த்து என்ன பண்ணுறது, எது பண்ணுறது, ஒன்றும் இல்லை. இருப்பினும் கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னாக்கா பார்த்திங்கன்னா பித்தாளை பாத்திரங்கள் உபயோகப்படுத்தலாம். வெண்கலம் இன்னைக்கு இல்லை அப்படின்னா கூட முற்றிலுமாக தீர்ந்து போயில்லை, சொன்னாக்கா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வாங்கி இதில் உணவு உட்கொள்ளலாம். செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் அப்படிங்கிறது நீங்கள் வசதி இருக்குது, தங்க பாத்திரம் வெள்ளி பாத்திரத்தை விட இந்த வந்து தண்ணீர் குடிக்கிறதுக்கு அப்படிங்கிறது பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு செம்புங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். மேலும் பார்த்திங்கன்னா வெண்கலம் அப்படிங்கிறதுல நீங்கள் உணவு உண்டால் அவ்வளோ நல்லாயிருக்கும். பித்தளை அப்படிங்கிறதுல உணவு உண்பதும் பார்த்திங்கன்னா உடம்புக்கு நல்லதை கொடுக்கக்கூடியது. இதை விளக்கிறதுக்கு அப்படி இப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமே தவிர மற்றபடிக்கு இது வந்து உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவி புரியும். ஆக முடிஞ்சதுன்னா செய்யலாம், இல்லைன்னா ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை இல்லையா, ஆக விட்டரலாம். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.